கொலு பொம்மைகளை வீட்டில் வைப்பது நவராத்திரி காலத்தில் தெய்வீக பக்தியை வெளிப்படுத்தவும் அனைத்து உயிர்களிலும் இறைவனை காணும் நோக்கத்தை உணர்த்தவும் உதவுகிறது. இது பலவிதமான பொம்மைகளை கொண்டு கடவுள்கள், தேவியர் மற்றும் புராணக் கதைகளின் காட்சிகளை உருவாக்கி குடும்பத்தினருக்கு மகிழ்ச்சியையும் குழந்தைகளுக்கு படைப்பாற்றலையும் தருகிறது. இது குழந்தைகளுக்கு அவர்களின் பாரம்பரியத்தை பற்றி கற்பிக்கும் ஒரு வழியாகவும் அமைகிறது. தெய்வீக பக்தி. கொலு வைப்பதன் முக்கிய நோக்கம் ஆதிபராசக்தி உலகமெங்கும் அருளாட்சி செய்கிறாள் என்பதை உணர்த்துவதாகும். புல், மரம், விலங்கு என அனைத்து உயிர்களிலும் அவளை காண வேண்டும் என்பதே இதன் தத்துவம். பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம். கொலு வைப்பது பல தலைமுறைகளாக பின்பற்றப்படும் ஒரு பாரம்பரியமாகும். ஒவ்வொரு படியிலும் பொம்மைகளை அடுக்கி புராண கதைகளின் காட்சிகளை உருவாக்குவதன் மூலம் நமது கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிறோம். குடும்ப ஒன்று கூட்டல். இது குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர ஒரு சிறந்த சந்தர்ப்பமாகும். அனைவரும் சேர்ந்து கொலுவை அலங்கரிப்பதும் பொம்மைகளை அடுக்கி வைப்பதும் ஒரு மகிழ்ச்சியான அனுபவத்தை தருகிறது. குழந்தைகளுக்கு பயன். குழந்தைகள் பொம்மைகளை கொண்டு விளையாடுவதன் மூலம் படைப்பாற்றல் அதிகரிக்கிறது. மேலும் இது அவர்களுக்கு பல்வேறு கடவுள்கள், தேவியர்கள் மற்றும் புராண கதைகள் பற்றி அறிந்து கொள்ள ஒரு சிறந்த வழியாகவும் உள்ளது. சமூக பிணைப்பு. கொலு பார்க்க வருபவர்கள் மற்றவர்களுடன் இணக்கமாக பழகுவதற்கும் உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது.